கூலிப்படையை ஏவி விட்டு யாரை வேண்டுமானாலும் கொலை செய்து விடலாம் என்ற எண்ணம் மிகவும் தவறானது. எங்கே போகிறது சட்டம் ஒழுங்கு என்கிற கேள்வி அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பியிருக்காரு. உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்யாவிட்டால் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் வெடிக்கும் என்கிற எச்சரிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில எழுந்திருச்ச உடனே ஒரு அதிர்ச்சியான செய்தி. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகி வெட்டி படுகொலை. madurai வடக்கு தொகுதியினுடைய துணை செயலாளராக இருந்த balasubramaniam என்பவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வீட்டுக்கு பக்கத்திலேயே ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த செய்தியை கேட்ட உடனே ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. என்ன அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க காவல்துறை. போன வருடத்தை விட இந்த வருடம் கொலை கம்மியாக தான் நடந்திருக்கு. போன வருஷம் 63 கொலைகள், இந்த வருடம் 58 தான் அப்படின்னாங்க. அதுக்கு கூட நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இந்த வருடம் முடிவதற்கு இன்னும் முழுமையாக 5 மாதங்கள் இருக்கிறது. மாசத்துக்கு ஒரு கொலைன்னு வச்சா கூட 63க்கு 63 ஈக்குவல் ஆயிடும். காவல்துறை ஸ்டேட்மெண்ட் கொடுத்து 10 நாள் தான் ஆகுது. 10 நாள்ல madurai யில இப்போ ஒரு கொலை நடந்திருக்கு. 59 கொலைகள் இந்த வருடம். இதை நம்ம யாரை குறை சொல்றது? இப்போ ரோட்ல போற வண்டி ஓட்டிக்கிட்டு ஹெல்மெட் போடாம போயிட்டோன்னு 1000 ரூபாய் ஃபைன் போடுறாங்க. உடனே நம்ம யார் மேல கோவப்படுவோம்? காவல்துறை மேல கோவப்படுவோம். ஒரு ஹெல்மெட் போடாததுக்கு 1000 ரூபாயா அப்படின்னு. காவல்துறை மேல கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு? அரசு மேலதான் நம்ம கோவப்படணும். இந்த அரசை அப்புறப்படுத்தாமல் இந்த மாதிரி வேலைகளை நம்ம தடுக்க முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல இப்ப நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சேவியர்குமார் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார், கன்னியாகுமரியில அங்க ஒரு நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டார், இப்ப madurai யில படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஏதாவது ஒரு இடத்துல திமுகவை சேர்ந்த நிர்வாகி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு ஒரு செய்தியை கேள்விப்பட்டீங்களா? ஒரு திமுகவை சேர்ந்த கவுன்சிலர், ஒரு ஒன்றிய செயலாளர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்களா? கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா ரவுடிசத்தை செய்வதே அவர்கள் தான். மக்கள்கிட்ட போய் கேளுங்க, யாருடைய ஆட்சியில ரவுடிசம் தலைவிரிச்சு ஆடும் அப்படின்னு கேளுங்க. மக்கள் எல்லாரும் தெளிவா சொல்லுவாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தாலே ரவுடிசம் தொல்லை தாங்க முடியாதுப்பா, ரோட்ல போக முடியலப்பா, பெண்கள்லாம் அந்த குடிச்சிட்டு அவங்க குடியார பயிலெல்லாம் வம்பிழுக்கிறானுங்கப்பா அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு பொதுவான பார்வை ஒண்ணு இருக்கு. இவர்கள் நேரடியாக நம்மளை எதிர்க்க மாட்டாங்க, மறைமுக எதிர்ப்பு தான். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஐயா ஸ்டாலினை பத்தி ஒரு கேள்வி எழுப்பினார்னா ஐயா ஸ்டாலின் பதில் சொல்ல மாட்டாரு. கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்களையோ சட்டமன்ற உறுப்பினர்களையோ வச்சு பதில் சொல்ல வர்றது. அண்ணன் சீமான் அவர்கள் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பினார்னா அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த சுப. வீரபாண்டியன் சின்ன சின்ன சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு பதில் சொல்ல விடுவாங்க. இவர்களுடைய ராஜ தந்திரத்தை அண்ணன் சீமான் அவர்கள் தான் எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. சித்தாந்த அடிப்படையில் எதிர்க்கிறாரு, திராவிடம் என்கிற சித்தாந்தத்தை எதிர்க்கிறாரு. ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிக்காதீங்க, அண்ணன் திருமா அவர்களை விமர்சிக்காதீங்க அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்வதற்கான காரணம் என்ன? இந்த நுட்பமான அரசியலை புரிந்து கொண்டு உறுதியாக நிற்பவர் அண்ணன் சீமான். நம்ம குடிகளுக்குள்ளேயே நம்மளை அடிச்சு விடுவானுங்க, நமக்குள்ளேயே ஒரு மோதல் உருவாக்கி அவனுங்க நல்லா இருப்பானுங்க. இன்னைக்கு அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவர் உயிரை எத்தனை உயிரை இழந்து கொண்டே இருப்பது. கொஞ்ச நாளாக நாம் தமிழர் வட்டாரத்துல இந்த பேச்சு வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து பாதுகாப்பை பலப்படுத்துங்கள், கிருஷ்ணகிரியில வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில ஓட்டு கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு நபர் மேடை ஏறி செல்ஃபி எடுக்க போயிடுவாரு. அண்ணன் சீமானோட கோவப்பட்டு போனை பிடுங்கி போட்டிருப்பாரு. அப்போ மேடைக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி வந்து அவர் ஏற விட்டீங்க? திடீர்னு ஒரு நபர் ஏறி வராருன்னா ஏறி வந்து கத்தி எடுத்து குத்துனா என்ன பண்றது? பின்னாடி வந்து குத்துனா என்ன பண்றது? அப்போ அண்ணன் சீமானுக்கு பாதுகாப்பை பலப்படுத்துங்கள். இந்த இடத்துல திமுக ஆட்சியில இருக்கு, கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் எல்லாருமே. நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமல்லாமல் முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடியவர்கள் மிகவும் பாதுகாப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற பேச்சு அதிக அளவுல புழக்கத்துல இருக்கு. காரணம் திமுக ஆட்சியில இருக்கு, அவ்வளவுதான். எந்த இடத்துலையும் திமுகவை சேர்ந்த நிர்வாகி மரணம் அடையல, அவர் கொலை செய்யப்படல. ஏன்னா பண்றதே அவங்க தான். மற்ற கட்சியின் மாநில தலைவர் கூட வெட்டி படுகொலை செய்யப்படுவார். மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், முக்கிய நிர்வாகிகள்லாம் வெட்டி படுகொலை செய்யப்படுவாங்க. ஆனா திமுகவுல இருந்து ஒரு உயிர் கூட போகாது. ஏன்? பண்றதே இவர்கள் தான். பல்லடத்துல, கோயம்புத்தூர் பல்லடத்துல ஒரு பத்திரிகையாளர் வெட்டப்பட்டார். வெட்டி படுகாயமடைந்து மருத்துவமனையில சேர்க்கப்பட்டார். எதுக்காக வெட்டப்பட்டார்னு பார்க்கும்போது இல்லீகலா ஒரு பார் நடத்தியிருக்காங்க. அந்த பாரை ஒரு படம் எடுத்து போட்டு இப்படி பாருங்க இல்லீகலா நடத்துறாங்கன்னு பேசினதற்காக அங்க இருக்கக்கூடிய ரவுடிகள், அது எந்த கட்சியில இருப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். பார் நடத்துறாங்கன்னா அவங்க எந்த கட்சின்னு தெரியும், ஆளுங்கட்சியா தான் இருப்பாங்க. வெட்டி படுகாயமடைய வச்சு மருத்துவமனையில சேர்த்தாங்க. அப்புறம் சேவியர் குமார் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். நாங்குநேரி மாணவன் சின்னதுரை வெட்டப்பட்ட போது வெட்டிய மாணவனுடைய அப்பா யாருன்னு பார்த்தோம்னா திமுகவில் இருக்காரு. தூத்துக்குடி விஏஓ, நேர்மையான விஏஓ அதிகாரி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். எதற்காகன்னு பாத்தீங்கன்னா ஆற்று மணல் கொள்ளையை தடுத்ததற்காக. இப்படி யாரு படுகொலை செய்யப்படுறாருன்னா நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு இருக்கக்கூடிய நபர்கள் தான் அங்க வெட்டப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க. ஒரு திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் கூட சாவுலையேங்கிறது தான் நமக்கு இப்ப கேள்வியா இருக்கு. வருத்தமா இல்ல, கேள்வியா இருக்கு எனக்கு. ஏன்னா பண்ணுவதே அவர்கள் தான். இதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் யாரை பார்த்து கேள்வி எழுப்புறோம்? காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பேசுவதால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. காவல்துறை அவங்க வேலையை என்னமோ அதான் பண்ண முடியும். கொலை நடந்துருச்சுன்னா அங்க போய் பார்க்க முடியும், யாரு கொண்டான்னு பிடிச்சி ரிமாண்ட் பண்ண முடியும். கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்க முடியாது. அதை தடுக்கணும்னா அரசை தான் தடுக்கணும். கடுமையான சட்டங்களை நிறைவேற்றி இந்த மாதிரி ரவுடிகளை அடக்குவதற்கு தனிப்படை அமைச்சு பயமுறுத்தணும், ரவுடிகளை அச்சுறுத்தணும். அவனுக்கு ஒன்றும் போராளி கிடையாது. போட்டுருவான்டான்னு சொன்னா பயந்துருவானுங்க. நீ ஏதாவது ஒரு கேஸ், இன்னொரு கேஸ்ல ஏதாவது கொலைகளை நடந்ததுன்னா முக்கிய குற்றவாளி A1 குற்றவாளிக்கு என்கவுண்டர்னு சொல்லுங்க. அதுக்கு கீழே இருக்கிற குற்றவாளிகளுக்கெல்லாம் குண்டாசு, கொலைன்னு பண்ணாலே குண்டாசு போடுங்க. அப்புறம் எப்படி கொலை நடக்கும்? இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம என்னடா அதிகபட்சம் 45 நாள் பிணையை போட்டு வெளில வந்துடலாம், அதுக்கப்புறம் வாய்தா நடக்கும். இது மூலியமா அவங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கும். அந்த பணத்தை வச்சு இவங்க வாய்தா நடத்திப்பாங்க, குடும்பம் நடத்திப்பாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க. இது ஒரு பொருளாதார அடிப்படையிலான ஒரு வியாபார நோக்கத்துக்காக கூட நடக்கலாம். இப்போ அந்த விவோ அதிகாரி வெட்டி படுகொலை செய்யப்பட்டது வந்து மணல் கொள்ளை. அவர் மணல் கொள்ளையை தடுக்கிறாரு. ஒரு நாளைக்கு மணல் கொள்ளையில கோடிக்கணக்கில் பணம் வரும். ஆனா இதை தடுக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய விவோ அதிகாரியை வெட்டி கொன்னோம்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 2 லட்சம் 3 லட்சத்துலேயே கேஸ் நடத்தி அந்த கேஸை ஒண்ணு இல்லாம ஆக்கிடலாம். அப்படி இல்லைன்னா எவனையா ஒருத்தனுக்கு காசை கொடுத்து நான் தான் கொண்டாந்து போய் சரண்டர் ஆயிட்டேன், சரண்டர் ஆயிட்டா அவனுக்கு ஒரு அவன் குடும்பத்துக்கு ஒரு அமௌண்ட்டை செட்டில் பண்ணிவிட்டா வேலை முடிஞ்சுது. இதனால பல கோடி ரூபா லாபம் வருது. பல கோடி ரூபா லாபத்தை ஒரு மனிதன் தடுக்கிறான். அந்த மனிதனை கொன்றால் 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா செலவுல அந்த கேஸையே ஒண்ணு இல்லாம ஆக்கிடலாம். நம்ம இஷ்டம் போல திருடிக்கலாம், இதுக்கப்புறம் எவனும் கேள்வியும் எழுப்ப மாட்டான் அப்படிங்கிற ஒரு உளவியலை இவர்கள் திட்டமிட்டு செய்கிறார்கள். இது அரசுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிந்தும் தெரியாதது போல இருப்பார்கள், கண்டும் காணாதது போல இருப்பார்கள். ஒரு விஷயம் அதிகப்படியான அளவுல பேசும் பொருளா மாறிடுச்சுன்னா அந்த இடத்துல அரசியல் பண்ண நினைப்பாங்க. நான்குநேரி சின்னதுரை மாணவன் வச்சு நல்லா அரசியல் பண்ணாங்க. இதுதான் வந்து இவர்கள் செய்வார்கள். இவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நேருக்கு நேர் நின்று அவனும் செய்ய மாட்டான். அவரை பார்த்தாலே பயப்படுவாங்க. இடுப்புல துப்பாக்கி இல்லைன்னு ஒண்ணு தெரிஞ்சிருக்கு. இன்னொன்னா அவன் எல்லாம் குடிச்சிருக்கானுங்க, மது போதையில இருக்கானுங்க. போதையின் ஊக்கத்தால் தான் வெட்டுறான். இத்தனை கொலைகளுக்கும் காரணம், கற்பழிப்புக்கு காரணம், சங்கிலி பறிப்புக்கு காரணம் எல்லாமே போதை. அந்த ஊக்கம், அந்த துணிச்சல் எங்கிருந்து வருது? போதையில தான் வரும். போதை இல்லைன்னா குற்றங்கள் நடக்காதுன்னு நான் சொல்ல வரல, குற்றங்கள் குறையும். போதையை தடுக்காம அரசை அப்புறப்படுத்தாம உங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த அரசு இருந்தா போதை இருக்கும், போதை இருந்தா கொலை நடக்கும், சங்கிலி பறிப்பு நடக்கும், தாலி அறுப்பு நடக்கும், எல்லாம் நடக்கும். இந்த அரசு ஒரு கையாலாகாத அரசாகத்தான் செயல்படுகிறது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. யூடியூப்ல பேசுபவர்கள் மீதுல நல்லா வழக்கு போடுறீங்க, இதையெல்லாம் கண்காணிக்கிற உட்கார்ந்துக்கிட்டு மீன் போட்டா பாம்பு போட்ட மாதிரி கைது பண்றீங்க. ஆனா ரவுடிகளை கை விட்டுறீங்களே. ரவுடிசம் தலைவிரித்து ஆடுகிறது. மற்ற மாநிலங்கள் பஞ்சாப்லலாம் திமுகவை எதிர்த்து தமிழ்நாடை எதிர்த்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொடி பிடிச்சிக்கிட்டு. எங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்த குற்றவாளிகளை தூக்கில் போடுங்க, அனைத்து நபர்களையும் தூக்கில் போடுங்கன்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து, இந்த ஏவி விட்ட கொலையாளிகள் அல்ல, இந்த ஏவி விட்டு வந்து கொலை பண்ணாம பாரு, அவன் வெறும் கூலிப்படை, அவன் காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவான். அவனுக்கு யாருன்னு தெரியாது, கட்சின்னா என்னன்னு தெரியாது, இந்த மாநில தலைவர் கட்சி தலைவர் அப்படின்னா ஒன்றும் தெரியாது. அவன் காசு கொடுத்தா அவன் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய நபர்னு நினைச்சிட்டு வெட்டி கொண்டுட்டான். இப்பதான் அவனுக்கு தெரிஞ்ச வந்திருக்கு. இப்போ அவன் ஒருத்தன் என்கவுண்டர் போட்டீங்க, அதுக்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்துகிட்டு இருக்கு. மற்ற மாநிலங்களெல்லாம் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கு தமிழ்நாட்டினுடைய லட்சணம். இதுவே வந்து மற்ற மாநிலங்கள்ல ஸ்டாலின் அவர்கள் யாராவது புகழ்ந்து பேசிட்டாங்கன்னா நிறந்த திமுக ஐடிவிங்க எடுத்து போட்டிருப்பானுங்க பாரு, பாத்தீங்களா, மற்ற மாநிலங்கள் வியக்கும் வகையில் ஆட்சி செய்கிறார் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆமா, இப்படி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தா வியக்காம என்ன பண்ணுவாங்க? பார்த்து வியந்துட்டாங்க எல்லாம். இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ்நாடு பாலைவனமா போவோம். கன்னியாகுமரியில பாதி மலைகளை காணும்னு கம்ப்ளைண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாம். பாதியை காணும்பா. கன்னியாகுமரினா என்ன? இயற்கை. அந்த அந்த இயற்கையை போய் ரசிக்கிறதுக்கு ஒரு 2 கண்ணு பத்தாது. அப்படி இருந்த கன்னியாகுமரியில இன்னைக்கு பாதியை காணும். கன்னியாகுமரியில ரெட் அலர்ட் போடக்கூடிய அளவுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு ஏப்ரல் மேல.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இவர்கள் தான், இந்த ஆட்சியாளர்கள் தான், இந்த திமுக ஆட்சியாளர்கள் தான் காரணம். அதிமுக காரங்க ஊழலே பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. அதிமுக காரங்க ஊழல் பண்ணுவாங்க, ஆனா திமுக காரங்க ஊழல் மட்டும்தான் பண்ணுவாங்க. இதையெல்லாம் தட்டி கேட்டா வெட்டி கொலை பண்ணுவாங்க. இதை தவிர இவர்களுக்கு வேறொன்றும் தெரியாது. எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் சாராய விற்பனை, ஆற்று மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, மலைகளை உடைப்பது, இது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். வெடிமருந்துகளை ஏற்றி கொண்டு சென்று பாறைகளை பிளந்து மற்ற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி பண்ணணும். என்எல்சியில அங்க போயிட்டு விவசாய நிலங்களை அழிச்சு காவா நோண்டணும். சிப்காட்ல ஒரு 5000 ஏக்கரை பிடுங்கி மக்களை வந்து அவங்க வயித்தெரிச்சலை ஏற்படுத்தி அவங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி அவங்களோட அடையாளங்களை அழிக்கணும். அனகாபுத்தூர்ல 700 வீடுகளை ஆக்கிரமிப்புன்னு சொல்லி இடிக்கணும். எண்ணூர்ல கோரமண்டல் ஃபேக்டரியிலேருந்து எண்ணெய் கழிவு ஏற்படுத்தி அங்க ஏற்படுத்துவோம். அந்த இதை மூட தெரியாது, அதெல்லாம் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஆனா விவசாயிகள் மேல குண்டாஸ் போடுவாங்க. எண்ணூரை தோண்டினால் எண்ணூரில், சென்னையில இருக்கக்கூடிய எண்ணூர்ல நீங்க போய் குளிப்பறிச்சீங்கன்னா என்ன வருது? எவ்வளவு பிரச்சனை தான் நம்ம பேசுறது, நீங்களே சொல்லுங்களேன். இந்த நாட்டுல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குப்பா, இந்த பிரச்சனையை சரி செய்யுங்கள் அப்படின்னு ஒரு பிரச்சனையை பத்தி எல்லாரும் பேசுனா அந்த பிரச்சனை சரி செய்யப்படும். பல பிரச்சனை இருக்கு, ஆளாளுக்கு ஒரு பிரச்சனையை பத்தி பேசுனா அவன் ஒருத்தன் தானே பேசுறான், இவன் ஒருத்தன் தானே பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, முக்கியமான பிரச்சனைகள் பல இருக்கு. பல பிரச்சனையை பல நபர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் தீர போறது கிடையாது. ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இந்த நாட்டுல. அரசை அப்புறப்படுத்தாமல் இங்க இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் தீராது. இது போன்ற கொலைகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். திமுக ஆட்சியில் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படிலாம் நடக்குது. இதுக்கு போன அதிமுக ஆட்சியிலையும் நடக்கலன்னு நான் சொல்ல வரல, ஆனா இந்த அளவுக்கு இருக்காது. ஆனா திமுக ஆட்சியில இருக்குன்னா கொலையை செய்பவர்களே திமுக காரர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. யாராவது இல்லைன்னு மறுங்க. தூத்துக்குடி விஏஓ அதிகாரி வெட்டி படுகொலை செய்யப்பட்டதுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு சொல்லுங்க.